தமிழ்நாடு ஒரு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக ஆயிட்டது. போதைப் பொருள் தடுப்புல அரசு தோல்வியுற்றது. இன்றைக்கு நேற்றைய தினமா நினைக்கிறேன், இன்னைக்கு தொலைக்காட்சியில் பார்த்தேன், அம்பத்தூர் பக்கத்தில் திருமலை வாயில் கணபதி நகர் என்ற இடத்துல கணபதி நகர் சார், கணபதி நகர்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்ல 3 பேர் இளைஞர்கள் வச்சு வராங்க. அந்த இளைஞர்கள் தினந்தோறும் கஞ்சா போதை, மது போதையில் வந்து அங்கே இருக்கிற பெண்களை கலாட்டா பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. நேற்றைய தினம் இதே மாதிரி பெண்களை கேலி செய்துட்டு இருக்கும் பொழுது அங்கே இருக்கிற ஒரு அம்மா கண்டிச்சிருக்கிறாங்க. உடனே அந்த 3 இளைஞர்களும் தங்களுடைய அறைக்கு சென்று அங்கே பட்டாக்கத்தி எடுத்துட்டு வந்து அந்த எந்த பெண்கள் வந்து கண்டிச்சாங்களோ அவர்களை போய் தாக்கியிருக்கிறாங்க. அவர்களை தடுக்க வந்தவர்களையும் தாக்கப்பட்டிருக்குது. அது மாதிரி 12 பேர்கள் இந்த தாக்குதலில் காயமுற்று மருத்துவமனை சிகிச்சை பெறாங்க. இப்படித்தான் தமிழ்நாடு முழுவதும் இந்த கஞ்சா போதை ஆசாமிகள் செய்கின்ற அட்டூழியம், ரவுடித்தனம் அதிகமாகிட்டு இருக்குது. நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல் வன்கொடுமை இந்த பூரா கஞ்சா போதையில் தான் நடக்குது. இதை தொடர்ந்து இந்த அரசுடைய கவனத்தை கொண்டு வந்துருக்கிறேன். ஆனால் இந்த அரசு கண்டுகொள்ளாத மாதிரி தெரியல. காவல்துறை உயர் அதிகாரிகளும் இந்த கண்டுகொள்வது தெரியல. இது மிகுந்த வருத்தத்தையும் வேதனையும் அளிக்கின்றது. ஒரு நாடு பின்னோக்கி போன இன்னைக்கு தமிழ்நாடு பின்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது. எங்கே தவறு நடந்தாலும் உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்து அதை தடுத்து நிறுத்தப்பட்டது. போதைப்பொருள் விற்பனை கட்டுப்படுத்தப்பட்டது. இன்றைக்கு வெளிமாநிலத்திலிருந்து சர்வசாதாரணமாக தமிழகத்துக்கு கொண்டு வந்து போதைப் பொருள் விற்பனை செய்கிறாங்க. அதை தடுக்க இந்த அரசால் கையிலாகாத அரசாகத்தான் இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு போதைப் பொருள் என்பது ஒரு மிக மோசமான அழிவுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கு இந்த போதைக்கு அடிமையாகிய இளைஞர்களும் மாணவர்களும் பொதுமக்களும் அவர் குடும்பமே சீரழிந்துவிடும். அவரும் சீரழிந்துவிடும், குடும்பம் சீரழிந்துவிடும். இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கின்ற இதை இந்த அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். ஆனால் இந்த அரசு அதை கண்டுகொள்ளாதது வேதனை அளிக்கிறது.
ஆனா இப்ப ஓய்வு எடுப்பதற்காக இப்ப சிஎம் வந்து அடுத்த இதுல வந்து வெளிநாட்டு பயணம் போறாரு. அதை எப்படி பாக்குறீங்கன்னா? இப்ப இவ்வளவு பிரச்சனை
என்ன இதுல என்ன அவருடைய சொந்த விவகாரம்?
இல்ல, இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்றேன். இந்த நிலையில.
அதாவது அவர்கள் வந்து பிரச்சனைங்கிறது வேற, அவர்கள் வந்து சொந்தமாக போறதெல்லாம் விவரிச்சு. இப்போ எப்போ நான் வந்து அரசியல் நாகரிகம் தெரிஞ்சுவேன். உங்களுக்கு தெரியும், பத்திரிகை கூட நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற பத்திரிகை கூட தெரியும். என்றைக்காவது இப்படிப்பட்ட கட்டத்தில் நான் வந்து 50 வருஷம் ஆகுது அரசியல். ஆக நான் இப்படிப்பட்ட இதெல்லாம் நான் வந்து கருத்து தெரிவிப்பதில்லை. அது அவருடைய விருப்பம். ஒன்று வந்து நிர்வாகங்கிறது வேற, அவருடைய குடும்பங்கிறது வேற, ரெண்டா பிரிச்சுக்கணும். நிர்வாகத்தில் ஏதாவது கோளாறு இருந்தால் அதை அரசுடைய கவனத்தை கொண்டு போகணும். மக்களுடைய பிரச்சனை இருந்தால் அதை அரசுடைய கவனத்தை கொண்டு போகணும். அதை சரி செய்ய வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. எதிர்கட்சி என்ற முறையில் மக்களுடைய பிரச்சனை எடுத்து வைப்பது எங்களுடைய தலையாய கடமை. அந்த அடிப்படையில் தான் அந்த கருத்தை தெரிவிச்சுட்டு இருக்கிறேன்.
கடந்த ஆட்சி காலத்துல சாராயத்தால் இறந்த போது கூட்டணி திமுக கூட்டணி கட்சிகள் திமுகவினர் உள்ளிட்ட பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள்லாம் செஞ்சாங்க. தமிழகத்துல போதை மாநிலமா மாறியுமே கூட்டணி கட்சிகள் எதுவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே பற்றி தெளிவு சொல்லிட்டேன்.
எல்லா கூட்டணியுமே திமுக ஆயிட்டுது. இன்னைக்கு அதில் இருக்கிற கட்சிகள்லாம் திமுக இணைஞ்ச மாதிரி தான் இருக்கிறாங்க. ஏன்னா நாட்டில் நடைபெறுகின்ற பிரச்சனைகளை எதிர்கட்சிகள் எடுத்து வைக்க வேண்டும் அரசுடைய கவனத்தில். ஒரு நல்ல எதிர்கட்சி மக்களுடைய பிரச்சனை எடுத்து வச்சா தான் அந்த அரசு கவனத்தோடு செயல்பட்டு அதை தடுத்து நிறுத்தும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகள்லாம் திமுக இணைந்து விட்ட காரணத்தினால் அவர்கள் அதை எதிர்த்து பேச முடியாத நிலையில் இருக்கின்றார்கள்.